தமிழர்களினுடைய பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு விழா தமிழகம் முழுவதும் நடைபெற்று கொண்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் அதிகப்படியான ஊர்கள் நடைபெற்று கொண்டுள்ளது. இன்று திண்டுக்கல் மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச் சங்கத்தினுடைய மாநில கௌரவ தலைவர் எம் செந்தில் தொண்டமான், இலங்கை முன்னாள் ஆளுநர் கவர்னர் அவர்களுடைய ஒப்புதலின்படியும் டி ஒன்றிராஜ் அவர்களுடைய ஆலோசனையின்படியும் இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டுள்ளது. இந்த கூட்டத்திற்கு திண்டுக்கல் மாவட்ட ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடிய அனைத்து ஊர் நிர்வாகஸ்தர்கள், இந்த கமிட்டி விழா கமிட்டி நிர்வாகஸ்தர்கள் மற்றும் மாடுபிடி வீரர்கள், காளை வளர்ப்பவர்கள் அனைவரும் பங்கு பெற்றுள்ளனர். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்க அரசாங்கத்திற்கு முன்வைக்க உள்ளோம். அதாவது ஜல்லிக்கட்டு நடத்துறது இந்த ஆன்லைன் டோக்கன் போடுறதுனால இந்த எங்கள் உள்ளூரில் உள்ளூர் மாட்டுகளுக்கே டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது, பக்கத்து ஊர் மாடு டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது. எங்களுக்கு வந்து அறுநூறு எழுநூறுக்கு மேலே கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி அதிகாரிகள் வந்து செட்டில்மெண்ட் போடுறாங்க. எங்களுக்கு எங்களுக்கு ஒன்று டு அறுபது, ஒன்று டு முப்பது இந்த மாதிரிலாம் போட்டு செட்டில்மெண்ட் போடுறதுனால எங்களுக்கு யாரும் முறையாக டோக்கன் கிடைக்கிறதில்ல. அதே மாதிரி நாங்கள் வந்து எழுநூறு டோக்கன் போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா அங்கே போய் பார்க்கும்போது ஆயிரம் டோக்கனுக்கு மேலே இருக்குது. அப்போ எங்களால் பரிசும் கொடுக்க முடியல, ஜல்லிக்கட்டு முறையாக நடத்த முடியல, தள்ளுபடி போட்டுறாங்க. இதனால் கிராமம் நடத்தக்கூடிய கிராம மக்கள் வந்து பல இன்னல்களுக்கு நாங்கள் ஆளாகிறோம். அதனால் கணினி முறையை நீக்கிட்டு எங்களுக்கு வந்து மேனுவல் டோக்கனு விழா கமிட்டி முன்னாடி காலத்தில் எப்படி நாங்கள் விழா கமிட்டி வந்து டோக்கன் போட்டு அவுத்தோமோ அதே மாதிரி வந்து முக்கியமான கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். கணினி முறையை நீக்கிட்டு ஊருக்கு மேனுவல் டோக்கனு, கை டோக்கன் வந்து ஊர்க்காரவங்க தான் கொடுக்கணும். இது வந்து அரசாங்கம் எங்களுக்கு அனுமதி வேணும் கண்டிப்பாக. அடுத்து காலை எண்ணிக்கை வந்து எழுநூற்றம்பது மாடு, எழுநூற்றம்பது மாட்டுக்கு மேலே எக்ஸ்ட்ராவை வந்து விட வேணாம். எங்களுக்கு எழுநூறு எழுநூற்றம்பது மாடே போதும். எல்லா ஊர்களுக்கும் ஒரே மாதிரி அளவில் எண்ணிக்கையில் கொடுத்தா போதும். அடுத்து பின்வாடி வந்து ஒரு சில ஊர்களில் வந்து மைல் கணக்கில் கட்ட சொல்கிறாங்க. எங்களால் ஐநூறு மீட்ரு ஆயிரம் மீட்டர்லாம் கட்ட சொல்கிறாங்க. அது வந்து பொருளாதார ரீதியாக எடுத்துக்கிட்டே நாங்கள் ஜல்லிக்கட்டு நடத்துறது பெரிய கஷ்டம். இதில் வந்து பொருளாதாரத்தை நிறைய வந்து அரசு அதிகாரியை வந்து இழுத்து விட்றாங்க. அதனால் பின்வாடியை வந்து எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவில் எல்லா ஊருக்குமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே கட்ட விட வேணாம்னு சொல்லி அதை நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். இப்போ செலவினங்கள் அதிகமாக வர்றதுனால மாடு வந்து பாதுகாப்பாக வருது, எல்லாமே பாதுகாப்பாக தான் நடத்தி நடத்திக்கிட்டு இருக்கோம். யாருமே வந்து இந்த ஜல்லிக்கட்டுனால யாருக்கும் பாதிப்பு ஏற்படுறதுன்னு நடத்தலை, நல்லபடியாக அமைதியான முறையில் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதையும் எங்களுக்கு வந்து பின்வாடியை குறைச்சி கொடுக்கணும். திண்டுக்கல் மாவட்டத்தில் நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு மா அந்த காளைக்காரவங்க வந்து எங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, எங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காளைகளுக்கு முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்துக்கு அதிகப்படியான முன்னுரிமை வழங்கணும், அது ஒரு கோரிக்கை. அதுக்கப்புறம் உறுதிமொழி பத்திரம் வந்து அஞ்சு லட்சம் இழப்பீடு வந்து ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டாக்கும் அஞ்சு லட்சம் வந்து நீங்கள் கமிட்டி தான் கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லி எங்கள்கிட்ட உறுதிமொழி பத்திரம் முன்னெல்லாம் இப்போல்லாம் வாங்குறதில்ல. இப்போ ஒவ்வொரு வருஷமும் மாறி மாறி கண்டிஷன் அதிகமாக போட்டு உறுதிமொழி பத்திரம் வாங்குறாங்க. அதனால் அந்த உறுதிமொழி பத்திரத்தை ரத்து செஞ்சுட்டு அதுக்கு பதிலாக வந்து ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பவர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் நலவாரியம் அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிறோம். இப்போ மற்ற எல்லாத்துக்குமே எல்லா துறைகளுக்கும் நலவாரியம் இருக்குது. அதே மாதிரி ஜல்லிக்கட்டு வந்து இது வந்து மத்திய அரசு மாநில அரசு ஒப்புதலோட இது இந்த பாரம்பரிய விளையாட்டை நடத்தணும்னு சொல்லி தான் எல்லாமே அறிவிச்சிருக்காங்க. அதனால் எங்களுக்கு வந்து இந்த கோரிக்கையை, நலவாரிய கோரிக்கையை வந்து அரசாங்கம் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். ஜல்லிக்கட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட பன்னெண்டு ஊர் மட்டும்தான் இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. இது இப்போ உதாரணத்துக்கு தோட்டனூத்து, அனந்தரங்கோட்டை, இந்த மாதிரி ஊர்களில் மெய்க்காலப்பாளையம் இவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அஞ்சு வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அஞ்சு வருஷம் நடத்தினா மட்டும்தான் ஜீவோ உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வழக்கே அஞ்சு வருஷம் நடந்துச்சு. அந்த அஞ்சு வருஷம் நான் வழக்கு நடக்கும்போது யாருமே ஜல்லிக்கட்டு நடத்த முடியாமல் போச்சு. அதனால் இதை வந்து மறுபரிசீலனை பண்ணி விரட்டு மஞ்சு விரட்டு, எ- எருதுகட்டு, அதாவது இந்த வடம் வடம் மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு, வாடிவாசல் ஜல்லிக்கட்டு, இது எல்லாமே புதுசாக கேட்குற ஊர்களுக்கு கட்டாயம் வந்து அனுமதி வேணும். இதுக்கப்புறம் வந்து யார் கேட்டாலும் அனுமதி வழங்குறதுக்கு மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். திண்டுக்கல்ல இப்போ இந்த இன்னைக்கு கூட்டத்தில் வந்து கலந்துருக்கவங்க வந்து கொசவப்பட்டி, தவசிமடை, நல்லமநாயக்கன்பட்டி, நத்தமாடிப்பட்டி, குட்டத்தாவரம்பட்டி, புகையிலைப்பட்டி, மரவப்பட்டி, உலகம்பட்டி, வீரசனம்பட்டி, பிள்ளமநாயக்கன்பட்டி, வெள்ளோடு, நெய்க்காரப்பட்டி, சொரிப்பாரப்பட்டி போன்ற ஊர் மக்கள் இன்னைக்கு வந்து எல்லாம் கலந்துருக்கோம். ஆனால் எல்லா ஊருடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க நடத்தக்கூடிய அனைத்து ஊர் மக்களும் கலந்துருக்கோம். எல்லா மக்கள் சார்பாகவும் எல்லா ஊர் மக்கள் சார்பாகவும் இன்னைக்கு இந்த கோரிக்கை வைக்கிறோம்.